நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது NAMMA CUDDALORE FM இணையதள வானொலி, my city my pride. இந்திய வரலாற்றில் ஏப்ரல் 12ஆம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ரகல் தாஸ் பந்தோபாத்யாய் ஒரு இந்திய வரலாற்று ஆசிரியர் மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர் பிறந்த தினம் APRIL-12 1885. கேதார் சர்மா ஒரு இந்திய திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் இந்தி திரைப்படங்களில் பாடலாசிரியர். APRIL-12 1910இல் பிறந்தவர். வினு மங்கட் இந்தியாவின் தலைசிறந்த கிரிக்கெட் வீரர்களில் ஒருவர். அவரது முழு பெயர் மூலவந்தராய் ஹிமத்லால் மங்கட் என்று அழைக்கப்படுபவர். அவர் APRIL-12 1917 அன்று குஜராத்தில் பிறந்தவர். பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய பெண் அரசியல்வாதியான சுமித்ரா மகாஜன் 16வது மக்களவையின் சபாநாயகராக இருந்தவர். அவர் APRIL-12 1943 அன்று பிறந்தார். இந்திய வரலாற்றில் ஏப்ரல் 12ஆம் தேதி பின்வரும் ஆளுமைகளினுடைய நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. தாஜ் போபாலியின் கவிதைகள் பெரும்பாலும் காதல், ஏக்கம் மற்றும் இயற்கையின் அழகை பிரதிபலிக்கின்றன. அடுத்ததாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் APRIL-12 அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இப்போது நினைவு கூறலாம். 1482 APRIL-12 15ஆம் மற்றும் 16ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இந்தியாவில் வாழ்ந்த ஒரு முக்கிய ராஜபுத்திர ஆட்சியாளரான ராணா சங்கா பிறந்தார். 1621 APRIL-12 சீக்கிய குரு தேக் பகதூர் பிறந்த தினம். 1801 வில்லியம் கிரே கல்கத்தாவில் உள்ள போர்ட் வில்லியம் கல்லூரியில் வங்காள மொழி பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். 1801 APRIL-12 Ranjit Singh தன்னை பஞ்சாபின் மகாராஜாவாக அறிவித்துக் கொண்டார். 1861 APRIL-12ஆம் தேதி இந்த நாளில் அமெரிக்காவில் உள்நாட்டுப் போர் தொடங்கியது. 1903 டச்சு பொருளாதார நிபுணரும் நோபல் பரிசு பெற்றவருமான ஜான் டின் பெர்கன் பிறந்த தினம். 1927 APRIL-12 British அமைச்சரவை 21 வயதுடைய பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதை ஆதரித்தது. APRIL-12 1928 German விமானமான பிரமென் அட்லாண்டிக் பெருங்கடலை கடந்து கிழக்கிலிருந்து மேற்காக முதல் வெற்றிகரமான விமானத்தை மேற்கொண்டது. APRIL-12 கட்டலோனியாவை சேர்ந்த ஸ்பானிஷ் ஓபரா சோப்ரோனோ கலைஞரும் 20ஆம் நூற்றாண்டின் சிறந்த சோப்ரோனோக்களில் ஒருவராக கருதப்படுபவருமான மொன்செராட் கபாலே பிறந்த தினம். 1945 APRIL-12 அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் பதவியில் இருக்கும்போது இறந்தார். 1945 APRIL-12 Latin அமெரிக்க பெண்கள் உரிமைகளுக்காக பிரச்சாரம் செய்த அர்ஜென்டினா மருத்துவரும் பெண்ணியவாதியுமான பெட்ரோனோ ஜல் இறந்த தினம். சிரியாவில் பிரெஞ்சு ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வந்தது 1946 இதே நாளில். டாக்டர் ஜோன்ஸ் சாக் உருவாக்கிய போலியோ தடுப்பூசி பாதுகாப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டது 1955இல்.
பிரபல சோவியத் இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான இகோர் டாம் இறந்தார். 1971. 1973 சூடான் அதன் அரசியலமைப்பை உருவாக்கியது. 1975 அமெரிக்காவில் பிறந்த பிரெஞ்சு நடனக் கலைஞர், பாடகி மற்றும் நடிகை ஜோசபின் பேக்கர் இறந்தார். 1997 அமெரிக்க உயிர் வேதியியலாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற ஜார்ஜ் வால்ட் இறந்த தினம். APRIL-12 1981 Colombia விண்வெளி ஓடம் முதல் முறையாக ஏவப்பட்டது. இந்திய ரயில்வேயின் 125 ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில 1978 நாட்டின் முதல் இரட்டை அடுக்கு ரயில் சிங்காகட் எக்ஸ்பிரஸ் பம்பாயில் உள்ள விக்டோரியா முனையத்தில் இருந்து புனேவுக்கு இயக்கப்பட்டது. 1991 வளைகுடா போர் முறையாக முடிவுக்கு வந்தது. APRIL-12 1992 ஹைதராபாத்தில் உள்ள ஹுசைன் சாகர் ஏரியில் ஒரு பெரிய புத்தர் சிலை நிறுவப்பட்டது. 2006 அதிபர் டாசோஸ் பாப்பலோட்டஸ் 6 நாள் பயணமாக இந்தியா வந்தடைந்தார். 2006 கன்னட சினிமாவில் பணியாற்றிய இந்திய நடிகரும் பாடகருமான ராஜ்குமார் இறந்தார். ஈரான் எரிவாயு பைப்லைனில் இந்தியாவிற்கு பாகிஸ்தான் அனுமதி வழங்கியது. 2007. 2008 ஆப்கானிஸ்தானில் இந்தியர்களின் வாகன தொடரணி மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் 2 இந்திய பொறியாளர்கள் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டனர். 2010 APRIL-12 லூதியானாவில் உள்ள குரு நானக் தேவ் ஸ்டேடியத்தில் நடந்த முதல் உலகக்கோப்பை கபடி போட்டியில் இந்திய கபடி அணி பாகிஸ்தான் அணியை 58-24 என்ற கணக்கில் தோற்கடித்து வெற்றி பெற்றது. 2014 APRIL-12 பிரபல பாடலாசிரியர் குல்சாருக்கு 2013ஆம் ஆண்டிற்கான தாதா சாகேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. ஏப்ரல் 12ஆம் தேதி நடந்த சில குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளும் சில அனுசரிப்புகளும் இதோ. சர்வதேச மனித விண்வெளி பறப்பு தினம். இந்த நாள் APRIL-12 1961 அன்று வோஸ்டாக் 1 விண்கலத்தில் யூரி ககாரின் மேற்கொண்ட முதல் மனித விண்வெளி பறப்பை நினைவுகூரும் நாளாக இந்த ஏப்ரல் 12ஆம் தேதி ஒரு முக்கியமான தினமாக இருக்கிறது அறிவியல் துறையில். விண்வெளி நாள் ரஷ்யாவில். சர்வதேச மனித விண்வெளி பயண தினத்தைப் போலவே யூரி ககாரினின் வரலாற்று சிறப்புமிக்க விண்வெளி பயணத்தை கௌரவிக்கும் வகையில் ரஷ்யாவில் இந்த நாள் விண்வெளி நாளாக கொண்டாடப்படுகிறது. APRIL-12ஆம் தேதி சர்வதேச தெருவோர குழந்தைகள் தினம், சர்வதேச மனித விண்வெளி பறப்பு தினம். அடுத்ததாக தேசிய அதிமதுரம் தினம், தேசிய ஒரே குழந்தை தினம். இந்த நாள் ஏப்ரல் 12ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. ரஷ்ய விண்வெளி வீரர் தினம். உங்கள் காட்டுப்பக்க நாளில் கடந்து செல்லுங்கள். அடுத்ததாக யூரியின் இரவு. அடுத்ததாக கிரில்டு சீஸ் சாண்ட்விச் தினம். அடுத்ததாக குழந்தை மசாஜ் தினம். இவ்வாறாக இந்த வாரத்துல அடுத்ததாக வாராந்திர விடுமுறை நாட்களான வவ்வால் பாராட்டு வாரம் ஏப்ரல் 6 முதல் 12 வரை கொண்டாடப்படுகிறது. சிலந்திகளிடம் கருணை காட்டுங்கள் ஏப்ரல் 6 முதல் 12 வரை. கலிபோர்னியா பூர்வீக தாவர வாரம் ஏப்ரல் 12 முதல் 19ஆம் தேதி வரை. உங்கள் தொழில் விருப்பங்களை ஆராயுங்கள் வாரம் ஏப்ரல் 6 முதல் 12 வரை. சர்வதேச டிராம்போன் வாரம் ஏப்ரல் 6 முதல் 13 வரை. தேசிய நீல ரிப்பன் வாரம் ஏப்ரல் 6 முதல் 12 வரை கொண்டாடப்படுகிறது. தேசிய குற்ற பாதிக்கப்பட்டவர்களின் உரிமைகள் வாரம் ஏப்ரல் 6 முதல் 12 வரை. தேசிய பசுமை வாரம் பிப்ரவரி 4 முதல் ஏப்ரல் 30 வரை தொடர்ச்சியாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது, இந்த வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தேசிய நூலக வாரம் ஏப்ரல் 6 முதல் 12 வரை. தேசிய மருத்துவ எச்சரிக்கை வாரம் ஏப்ரல் 6 முதல் 12 வரை. தேசிய வாய், தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் விழிப்புணர்வு வாரம் ஏப்ரல் 6 முதல் 12 வரை. தேசிய பொது சுகாதார வாரம் ஏப்ரல் 6 முதல் 12 வரை. தேசிய ரோபோட்டிக்ஸ் வாரம் ஏப்ரல் 5 முதல் ஏப்ரல் 13 வரை இந்த வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்வாறாக ஏப்ரல் 12 அன்று மிக சிறப்பான நாளாக நமக்கு அமைகிறது. மீண்டும் வரலாற்றின் பக்கங்களில் அந்த நாளினுடைய நிகழ்வுகளையும் சிறப்பு தினங்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. எப்போதும் இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.